பாருங்க, வாங்க காடை முட்டை இப்போ சமைக்க போகிறோம், சமைச்சிடலாம். நூறு காடை முட்டை மேலே இது மட்டும் இல்லைங்க, இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்குது. இங்கே பாருங்களேன், இன்னொரு லேயர் இருக்குது கீழே, மேலே லேயர் இல்லாமல் இன்னொரு லேயர் இருக்குது கீழே. வாங்க சமைச்சிருவோம். வா, ஃபஸ்ட்டு வேக வச்சிடலாம். காடை முட்டையை வேக வச்சிருவோங்க. முட்டையை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. மேலே கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாங்க. வேக வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சால்ட் போட்டோம்னா நல்லாயிருக்கும், கொஞ்சம் டேஸ்ட் உள்ளே இறங்கும். ஓகே, அடடடா எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. இனி அப்படியே உரிச்சு முட்டை குழம்பு செஞ்சிட வேண்டியதான். அப்படியே ஒரு காடையும் வச்சு செஞ்சிடலாங்க. வாவ், சூப்பராக வந்துருச்சு. ஏ
ஏன் முட்டையை
முட்டை முட்டையெல்லாம் ஒரு ஃபுல்லாக உரிச்சாச்சுங்க. இனி அடுத்தது மசாலா ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். முட்டை குழம்பு ரெடி பண்ணிடலாம். இது சின்ன சின்ன கட் பண்ணிடலாம் பூண்டை. சரிங்க, இங்கே பார்த்தீங்களா இப்போ முட்டை குழம்பு வைக்கிறதுக்கான எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போடுறோங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன், இப்போ ஒரு டைம் பார்த்துக்குங்க. இதில் என்ன இருக்குன்னா சால்ட் உப்பு இருக்குது, அதாவது பொடி உப்பு, இதில் வந்து கல் உப்பு வச்சுருக்கோம். அது வேணுங்கிறத போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, மிளகா, இஞ்சி அரைச்சி வச்சாச்சுங்க. முட்டை வேக வச்சு ரெடியாக இருக்குது. பார்த்தீங்களா காடை முட்டை எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு வேக வச்சு ரெடியாக இருக்குது சமைக்கிறதுக்கு. அடுத்தது இன்க்ரீடியன்ஸ் பார்த்துக்கலாங்க. இன்க்ரீடியன்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா பிரிஞ்சி இலை, அப்புறம் கல்பாசி, அப்புறம் பட்டை, அடுத்தது இடித்து வச்ச மிளகா பொடிங்க, வர மிளகா பொடி. சரிங்களா, நாங்களே வந்து மிக்சியில் அடிச்சு வச்சுருக்கோம், சூப்பராக இருக்கும். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா ஜாதி பத்திரி, கொஞ்சம் ஸ்மெல் நல்லாயிருக்கும். அப்புறம் குழம்பு மசாலா, அப்புறம் எக்கரி மசாலா, மஞ்சத்தூள், அடுத்தது பெப்பருங்க, அதாவது ஐ மீன் மிளகு பொடி. அப்புறம் இது இது என்னது பேர்?
மராட்டி.
மராட்டி முக்கு. ஆ, இது வந்து மராட்டி முக்குங்க. ஆ, இது ஒரு வாசனை ஐட்டம் தான். அப்புறம் இது கிராம்பு, ஏலக்காய் வச்சுருக்கோம். அப்புறம் சோம்புங்க. இதெல்லாம் தாங்க இது கூட இன்க்ரீடியன்ஸு முட்டை மசாலா செய்கிறதுக்கு. இதுதான் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க செஞ்சிடலாம்.
எண்ணெய் வேறு நல்லா காஞ்சிருச்சுங்க. பண்ணியில் போட்டுடலாம். முட்டை குழம்பு செய்கிற அவசரத்தில் இதை நான் கா சொல்ல மறந்துட்டேங்க, எடுத்து வைக்கிறக்கே மறந்துட்டேன். இப்போ புதுசு ஒன்று ரெண்டு மூணு பொருள் இருக்கு பாருங்க. என்னென்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இதுதான், இதை மூணு மறந்துட்டேன், பார்த்துக்குங்க. சரி, எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம் வாங்க. இங்கே பாருங்க, இந்த வாசனை பொருட்களெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ இதை போட்டுருவோம். சார் ஐயம்மா தெரிக்குதப்பா. அடுத்து கருவேப்பிலை போட்டுடலாம். ஓ, பூண்டு, வெங்காயம், தக்காளி. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தக்காளி போட்டுடலாங்க. ஆஹா, மனம் இப்போவே பயங்கரமாக இருக்குது, வேறு லெவல் இருக்குது. ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கினமே தக்காளி எல்லாம் மற்றதெல்லாம் போட்டுடலாம். இது வந்து நல்லா வதங்கிருச்சு வெங்காயம், நல்லா செந்நிறமாக ஆயிடுச்சுங்க, செம்மையாக வதங்கிருச்சு. இப்போ தக்காளியும் மிளகாயும் போட்டுடலாங்க. இது என்ன ஸ்மெல்? அந்த ஜாதி பத்தியோட ஸ்மெல்லாம் இந்த அளவுக்கு இருக்குது, செம்மையாக இருக்குல்ல.
ஆமாம்.
வாவ், இன்னும் மசாலாவே போடல, இப்போவே இந்த அளவுக்கு வாசனை. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுத்து என்ன என்ன போட போகிறோம்?
இஞ்சி பூண்டு அது ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வதங்கணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம்.
லைட்டாக சால்ட் போட்டு அது கொஞ்சம் நல்லா வதங்கும்.
ம், சால்ட் போட்டுடலாம் கொஞ்சம். ஓகே. ம், ஆனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு செஞ்சாலே அது தனி சுவை தான், அதோட ஸ்மெல்லே வேறு லெவலில் இருக்கும். அடுத்து வாங்க மசாலா ஐட்டம்லாம் போட்டுருமா. ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டுருவோம். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூனுங்க, ஆஃப் டீஸ்பூன் சாரி. அப்புறம் இடித்து வச்ச மிளகா பொடிங்க. சரிங்களா, எப்படின்னு பாருங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறக்கே, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்னென்னா குழம்பு தூளுங்க. குழம்பு தூளை போட்டுருவோம். அடுத்து எக் கறி மசாலா. அவ்வளோதாங்க, இதுதாங்க மசாலா. இதை நல்லா போட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிட்டு தண்ணி ஊற்றி மசாலா பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா காரம் இறங்கிட்டு உள்ள கொஞ்சம் தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி கடைசியாக என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாங்க. வாட்டர் ஆட் பண்ணி லைட்டாக கொதிக்க விட்டோம்னா நல்லா மசாலா இறங்கிரும் முட்டையிலையும். சூப்பராக இருக்குங்க காடை முட்டைங்க. வாங்க இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிருவோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அத்தனை முட்டையும் நான் ஒரே ஆள் சாப்பிட போகிறேன். அப்புறம் பாப்பா ஒரு ரெண்டு சாப்பிட போகிறான். வாசனை பொறுக்க முடியல, சீக்கிரமாக எடுத்துடலாமா? கொத்தமல்லி கருவேப்பிலை
இன்னும் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க வைக்கணும்.
தண்ணி ஊற்றியா? அப்பா அடடா, வாசமோ வாசம், பயங்கரமான மனம். வாவ், காடை முட்டைங்க. ஆ இதில் எத்தனை முட்டைன்னு நூறு முட்டைன்னு சொல்லியிருப்பேன் முன்னாடி. நூறு முட்டை இல்லை, ஆக்சுவலாக வந்து நூறு முட்டை வாங்கியிருந்தேன். வேக வச்சது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது முட்டை தான். ஐம்பது முட்டையை சமைச்சு சாப்பிட்ருவோங்க. அப்படியே பார்த்தீங்களா லைட்டாக கொதி வருது பார்த்தீங்களா? அவ்வளோதான். இந்த கொதி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு லைட்டாக சுண்டை விட்டுடலாங்க. சுண்டை விட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா ஒயிட் ரைஸ் ரெடியாக இருக்குது, தயாராக இருக்குது. ஒயிட் ரைஸில் ஒரு பொடி பிடிக்க போகிறோம். ஓகேங்க, நல்லா கொதி வந்துருச்சு. அந்த காரமெல்லாம் முட்டையில் இறங்கிருச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாங்க. பாப்பா ரெடி ஆயிடுச்சு தங்கம். ஓகே, காடை முட்டை மசால் ரெடி. முட்டை குழம்பா முட்டை மசாலா? அது முட்டை தொக்கு.
முட்டை தொக்கு
ஓகே.
நல்லா வத்தணும் தண்ணி.
ம் பாப்பா கத்துறா. சரி, நல்லா சுண்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு எடுத்துடலாம். நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு நம்ம காடை முட்டை. கடைசியாக என்ன பண்ணலாம்னா பெப்பர் பொடியை ஆட் பண்ணிக்கலாங்க. மிளகுத்தூள், குருமிளகு தூளுங்க ஆட் பண்ணி ஒரு கிளறு கிளறி விட்டோம்னு வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. அடுத்து கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுடலாங்களா? நான் கொத்தமல்லி கருவேப்பிலை கருவேப்பிலை இல்லைங்க, கொத்தமல்லி. கடைசியாக கொத்தமல்லி போடுறதே வந்து அது ஒரு தனி ஸ்மெல், அதோட ஸ்மெல்லே வேற லெவலில் இருக்கும். அடடடா, கொத்தமல்லி தூவி அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டு லைட்டாக ஒரு கொதி வந்துச்சுன்னா போதுங்க. வேண்டியது இல்லை, அவ்வளோதானே. கொதிய வேண்டியதில்லை, போதும். அப்புறம் சுண்டிடுச்சுன்னா அப்புறம் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு குழம்பு கொஞ்சம் கம்மியாயிரும். ஆஹா, பெப்பர் தூக்கலாக போட்ட போல் இருக்கு. செம சூப்பர், ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க காடை முட்டை, காடை தொக்கு இல்லையா? ஆ, காடை தொக்கு. இத்தனை நேரம் குழம்புன்னு சொல்லிட்டு இருந்தேன், இது கடைசியில் தொக்கா மாறிடுச்சு. சரி பரவாயில்ல, சாப்பிட்ருவோம். இந்த உப்பு ஃபஸ்ட்டு கரெக்டாக இருக்கான்ட்டு. ம் அடிபொலி, சூப்பராக இருக்குங்க. ஒரு முட்டையும் சாப்பிட்டு பார்த்துக்குவோம். பா பா செம்ம சூடுங்க. ம் நார்மல் முட்டையை விட காடை முட்டைக்கு ஒரு தனி டேஸ்ட் இருக்குதுங்க. அருமை அருமை. அப்படியே முழுசாக எல்லா மு- எல்லா முட்டையும் எடுத்து வச்சுங்க. மொத்தமாக சாப்பிட்ற வீடியோவை, எல்லாத்தையும் மொத்தமாக சாப்பிட்ற வீடியோவை ஒயிட் ரைஸ்க்கு வச்சு அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். முழுசாக சாப்பிட்ற வீடியோ தனியாக போடுறேங்க. சூப்பருங்க. அந்த வீடியோவில் பாருங்க, அந்த ஐம்பது முட்டையும் சேர்த்து சாப்பிடுவாங்க.